இன்றைக்கி வெண்டைக்காய் பொரியல் பண்ண போகிறோம். எண்ணெய் போட்டாச்சு, கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு ஆனியன் போட்டிருக்கேன், பூண்டு போட்டிருக்கேன், அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை. ஆனியன் வந்து வெங்காயம் வந்து ஃபுல்லாக வதங்க தேவையில்லை, இந்த அளவுக்கு இருந்தாவே போதும். எண்ணெயில் போட்டு ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வெண்டைக்காவை தனியாக வதக்க தேவையில்லை, இந்த எண்ணெயிலே போட்டு நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயத்தோடவே சேர்த்துனா இந்த வெங்காயமும் அந்த கொஞ்சம் பச்சையாக இருக்கும்போது இந்த வெண்டைக்காவும் சேர்த்து வதங்கிடும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா வெண்டைக்காய் அந்த வெங்காயம் வந்து தீஞ்சு போயிடும், கருப்பாயிடும். இந்த வெண்டைக்காவோட சேர்த்து வதங்கும்போது அது சரியாக போயிடும். இன்றைக்கி நம்ம குக் பண்ணுறதுல வெங்காயம், தக்காளி, வெண்டைக்காய், கருவேப்பிலை எல்லாமே நம்ம தான். எண்ணெய் கூட நம்ம வீட்டில் விளைஞ்ச வேர்க்கடையிலேருந்து வந்த வேர்க்கடலை எண்ணெய் தான். என்ன ஒன்று வாங்கியிருக்கேன்னா பூண்டு ஒன்று தான் தனியாக வாங்கினது. மற்ற எல்லாமே நம்ம நிலத்துல விளைஞ்ச காய்கறிகள் தான். இது வழவழப்பெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா நம்ம வதக்கிக்கணும். ஓரளவுக்கு வந்து கண்ட்ரோல் ஆகிடுச்சு. இப்போ வந்து சால்ட் போட்டிங்கன்னா இந்த வளவளப்பு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே குறைஞ்சிடும். முன்ன எவ்வளோ போட்டோம் இப்போ எவ்வளோ குறைஞ்சிருக்கு பாருங்கள். பட் வெண்டைக்காய் வந்து ஒடியாது, ஆனால் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு மெதுவாக வதக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் வளவளப்பு பாருங்கள் குறைஞ்சிட்டு. உப்பு போட்ட உடனே இந்த வளவளப்பு தன்மை வந்து கண்ட்ரோல் ஆகிடும். வெங்காயம் பாருங்கள் ஃபுல்லாக வதங்கிடுச்சு, தெரியுதுங்களா? இப்போ வந்து ஃபுல்லாக வதங்கிடுச்சு பாருங்கள், தனித்தனியாக ஆயிடுச்சு, வளவளப்பு இல்லை. இந்த சமயத்தில் நம்ம வந்து சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் கொஞ்சம் காரமாக சாப்பிடுவோம். இல்லை மஞ்சள் பொடி போடலன்னு கேட்பீங்க. நாங்கள் வந்து சில்லி பவுடர்லேயே மஞ்சள் பொடி போட்டுட்டோம், அதெல்லாம் தனியாக போடல. இப்போ வந்து தனியாத்தூள் கொஞ்சம் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் வந்து மசாலா சேர்ந்த மாதிரி இருக்கும், நல்லா வர வரன்னு இருக்கும். இப்போ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஆன பிறகு இப்போ தான் நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணணும். நம்ம ஃபஸ்ட்லேயே தக்காளி ஆட் பண்ணால் வந்து வள வளன்னு கொல கொலன்னு இருக்கும். இப்போ வர வரன்னு வெண்டைக்காய் ஆன பிறகு இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணிக்கணும், ஒரு பெரிய பள்ளம் தோண்டிக்கணும் நடுவில்.
வச்சிங்களா? இந்த பள்ளத்தில் தக்காளி வந்து போடணும். ரீசன் என்னென்னா வெண்டைக்காய் ஆல்மோஸ்ட் குக் ஆகிடுச்சு. சரிங்களா? நிறைய வணக்கினே இருந்தோன்னா தக்காளி போட்டு ஃபுல்லாக உடஞ்சிரும். இந்த பள்ளத்தில் தக்காளி போட்டு இப்படி ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடுங்க. இந்த சைடில் ஒட்டிகிட்ருக்கு இல்லைங்களா, உங்களுக்கு தீஞ்ச மாதிரி தெரியும். பட் அது எல்லாமே வந்து செம டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து அப்படியே மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் கிளறினீங்கன்னா உங்களுக்கு வெண்டைக்காய் பொரியல் ரெடி. இது வந்து செம டேஸ்ட்டாக இருக்கும். வெண்டைக்காய் பிடிக்காதவங்க கூட இதை வந்து நல்லா சாப்பிடுவாங்க. தக்காளி வணங்கிடுச்சு, வெண்டைக்காய் பொரியல் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.